அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணிக்கடிகை பதிவேற்றம் 81, செய்யுள் 79. கொடுப்பின் ஆசனம் கொடுக்க விடுப்பின் உயிரிடை ஈட்டை விடுக்க எடுப்பிற் கிளையுட் கழிந்தார் எடுக்க கெடுப்பின் வெகுளி கெடுத்து விடல். ஒருவன் எதையாவது கொடுக்க வேண்டும் என்று எண்ணினால் அது ஏழைகளுக்கு உணவாக இருத்தல் வேண்டும் என்று சொல்கிறார். சரி, எதையாவது ஒன்றை விட வேண்டும் என்றால் இந்த உலகத்தின் மீது உள்ள பற்றை விட வேண்டும் என்று சொல்கிறார். யாரை மேம்படுத்த வேண்டும் என்றால் தன்னுடைய சுற்றத்தாருள்ளேயே எவன் ஏழையாக இருக்கிறானோ அவனை மேலே உயர்த்த வேண்டும். சரி, எதை கெடுக்க வேண்டும்? கோபத்தை கெடுத்து கொள்ள வேண்டும் என்று சொல். கோபத்தை கெடுப்பது என்றால் கோபத்தை விட்டுவிட வேண்டும் என்று பொருள். கொடுப்பதானால் ஏழைகளுக்கு உணவு கொடுக்க வேண்டும், விடுவதானால் உலகத்தின் மீது உள்ள பற்றை விட்டுவிட வேண்டும். கொடுப்பதானால் ஏழைகள் யார் இருக்கிறார்களோ, யாரு தன்னுடைய சுற்றத்தாரில் ஏழையாக இருக்கிறார்களோ அவனை மேம்படுத்த வேண்டும், கோபத்தை விட்டுவிட வேண்டும் என்று சொன்ன செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். கொடுப்பின் ஆசனம் கொடுக்க விடுப்பின் உயிரிடை ஈட்டை விடுக்க எடுப்பிற் கிளையுட் கழிந்தார் எடுக்க கெடுப்பின் வெகுளி கெடுத்து விடல். நன்றி, வணக்கம்.